ரொம்ப நாளாகவே வீட்லேயே ஐஸ்கிரீம் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. இந்த ஷார்ட்ஸில் நிறைய வீடியோலாம் பார்க்கும்போது சிம்பிளாக ஈஸியாகவே ஐஸ்கிரீம் செய்கிறாங்களே, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்றைக்கி இன்றைக்கி சப்போட்டா பழத்தை வச்சு தான் ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். இந்த சப்போட்டா பழத்தை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு தோல்லாம் சீவி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற அந்த சதை பகுதி மட்டும் எடுத்துக்கிட்டேன். விதையெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் நல்லா இந்த சதை இருக்கு மட்டுங்களா, அதை மட்டும் எடுத்து நல்லா மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்கணும். நிறைய வீடியோலாம் செக் பண்ணி பார்க்கும்போது நிறைய க்ரீம் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது சரின்னு அதுவும் கடையில் வாங்கிட்டு வச்சிருந்தேன்னா இந்த க்ரீம் எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் கட்டியாகிடுச்சி. வெளில எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும்னு ஒரு வழியாகிடுச்சு. சரி நான் அதை எடுத்து க்ரீமில் சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சம் இனிப்புக்காக கண்டென்ஸ் மில்க்கு சேர்த்தா டேஸ்ட்டு நல்லா இருக்கும்னு நிறைய வீடியோவில் பார்த்துருந்தேன். சரி அதே சேர்ப்போன்னு அந்த கண்டென்ஸ் மில்க்கையும் கொஞ்சம் தேவையான அளவு நல்லா ஊற்றிக்கிட்டேன். இப்போ இதெல்லாம் நான் மிக்ஸி மிக்ஸி ஜாரில் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்டு செக் பண்ணி பார்த்தா டேஸ்ட்டு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருந்தது. அதனால் கூடவே கொஞ்சம் ஒயிட் சுகர் சேர்த்துட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் சேர்த்து நல்லா தட்டி எல்லா பக்கமும் ஈவனாக வர அளவுக்கு தட்டி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு ஓவர் நைட்டு வச்சுக்கிட்டேன். எட்டு மணி நேரம் இல்லை அதுக்கு மேலே இருக்கட்டுமேனு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக ஃப்ரிட்ஜில் வந்து ஃப்ரீஸ் ஆகட்டும்னு விட்டுட்டேன். அடுத்த நாள் காலையில் எடுத்து பார்த்து செக் பண்ணி பார்த்தேன். பார்க்கறதுக்கே நல்லா செட்டாக இருந்தது. டச் பண்ணி பார்த்தேன், நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி நல்லா கட்டியாகவும் இருந்தது. சரி டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன்னு ஒரு ஸ்கூப் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்க சாப்பிட்ற அளவுக்கு இல்லைனாலும் இதுவும் அந்த அளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்து கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கரண்டி எடுத்து ஸ்கூப் பண்ணி எடுத்து ஒரு பவுலில் வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பார்த்தேன். பார்க்கறதுக்கு எனக்கே ஆசையாக இருந்தது, நம்ம செஞ்ச ஐஸ்கிரீம் தானா அப்படின்னு. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகமாக கடையிலே வாங்கி கொடுக்கறத விட இந்த மாதிரி சிம்பிளாக மூணே மூணு இன்க்ரீடியன்ட் வச்சு இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக ஐஸ்கிரீம் செஞ்சு முடிச்சிடலாம். இனிமேல் வீட்டிலே ஐஸ்கிரீமே செய்யலான்னு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இருக்கிற அந்த மி கண்டென்ஸ் மில்க்கு க்ரீம்லாம் காலி பண்ணணும் இல்லையா? அடுத்ததாக என்ன ஐஸ்கிரீம் செய்கிறேன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.